சகோதரர் ஒருவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். வேதாகமத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு கேள்விகள் எழும்பும். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோபு புத்தகத்தை வாசிக்கும் பொழுது ஆரம்பத்தில் யோபு கர்த்தருக்காக நிற்கிறார், பின்பு அனைத்தையும் இழந்து போகிறார். பின்னாடி கடைசி அதிகாரம் நமக்கு பேசுகிறது, அவர் இரட்டத்தனையாக 2 மடங்காக எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டார் அப்படின்னு வாசிக்கிறோம். அவருடைய சொத்துக்கள், சுகங்கள், ஒட்டகங்கள், மற்ற எல்லா ஆடு மாடுகள், மிருகஜி இவைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இரட்டத்தனையான லாபத்தோடு அவருக்கு கிடைத்ததாக கடைசி அதிகாரம் நமக்கு பேசுகிறது. ஆனால் அதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோபுவுக்கு குழந்தைகள் பிறந்தார்கள். எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் அதிகாரத்துல அவருக்கு 7 ஆண் பிள்ளைகள், 3 பெண் பிள்ளைகள் பிறங்குறாங்க. டோட்டலா 10. இப்ப இரட்டத்தனையாய் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தா கடைசியில மீண்டும் அவருக்கு இப்படித்தான் பிறக்கிறாங்க. அதாவது 7 குமாரர்கள், 3 பெண் பிள்ளை. இது நமக்கு ஒரு கேள்வியை எழுப்புகிறது. சகோதரர் கேட்ட கேள்வி அதுதான். இரட்டத்தனையா ஆண்டவர் ஆசீர்வதிச்சா அதனுடைய 2 மடங்கு கிட்டத்தட்ட 20 பிள்ளைகள் தானே பிறந்திருக்கணும். அப்புறமும் 10 பிள்ளைகள் தான் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இதை நாம எப்படி எடுத்துக்கிறது? இதுக்கு என்ன பதில் சொல்லுவது? அப்ப இதற்கான பதில் ஒரு சிலர் வித்தியாசமான பதில்களை வைத்திருக்க முடியும். அதுக்கப்புறம் பிறந்திருக்கலாம் அப்படி கூட ஒரு சிலர் அதற்கான விளக்கத்தை எல்லாம் கொடுத்தார்கள். ஆனால் யூதர்களே அதற்கு ஒரு விளக்கத்தை வைத்திருக்கிறாங்க. யூதர்கள்ல ரபியா இருக்கக்கூடியதான ஜார்ஜி அப்படிங்கிறவர் இதற்கான ஒரு பதிலை வைக்கிறார். அந்த பதில் உண்மையாகவே நம்ம ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதாக இருக்கிறது. என்ன பதில் அப்படின்னா, யோபுவினுடைய மனைவியிலிருந்து அந்த பதில் ஆரம்பிக்கிறது. இப்ப எல்லாமே இரட்டத்தனையாய் கொடுத்தார். ஆனா யோபுவினுடைய மனைவி 2 மனைவியெல்லாம் இல்லை. ஏன்? ஏன்னா யோபு தன்னுடைய மனைவி என்ன செய்யல, இழக்கவில்லை. யோபு தன்னுடைய மனைவியை உயிரோட தான் இருந்ததுனால ஆண்டவர் அப்படியே விட்டுட்டார். அப்ப எந்த ஒன்று இழக்கவில்லையோ அதற்கு இரட்டத்தனையான ஒன்று இல்லை. எதெல்லாம் இழந்திருக்கிறதோ அதுக்கு தான் இரட்டத்தனையா அங்கு அவர் பெற்றுக்கொள்ளுகிறார். அப்ப ஒரு கேள்வி எழும்புது, அப்ப பிள்ளைகள்லாம் செத்து போயிட்டாங்கல்ல. இங்குதான் தேவனுடைய பார்வை கொண்டு பார்க்க சொல்லுகிறார். என்ன அது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை இதற்கு பிரயோஜனமா இருக்கிறது. சதுசேயர்கள் உயிர்த்தெழுதல் இல்லை என்று நம்புகிறவர்கள். ஏன் அப்படி நம்புறாங்கன்னா, அவர்களுடைய நம்பிக்கையின் பிரகாரம் முதல் 5 புத்தகங்களை தான் வேதமாக அவர்கள் நம்பக்கூடியவர்கள். முதல் 5 புத்தகத்துல அப்படி தெளிவாக நேரடியாக உயிர்த்தெழுதலை குறித்து அவர்களுக்கு எந்த வசனமும் தெரியவில்லை. ஆகவே ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, உயிர்த்தெழுதல் ஒண்ணு கிடையவே கிடையாது. அப்படின்னா ஒரு ஆண்டவர் இருக்கிறார், தேவன் இருக்கிறார், ஆனா உயிர்த்தெழுதல் இல்லை. எவ்வளோ பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அறிவிலித்தனமான ஒரு நம்பிக்கை பாருங்க. உயிர்த்தெழுதல் இல்லைன்னா தேவன் எதற்கு? நான் வாழலாம், நான் சாகலாம், என் இஷ்டத்துக்கு போகலாங்கிறது போய் விடலாமே. இந்த ஒரு அடிப்படை இதே தெரியலையே. மறுமையின் வாழ்வு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒண்ணு. சரி, விஷயத்துக்கு வருகிறேன். இந்த உயிர்த்தெழுதல் இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்துட்ட போய் என்ன பண்ணாங்க? இந்த டவுட்டை கேட்டாங்க. இப்படி ஒருத்தன் கல்யாணம் பண்ணி இப்படி சேர்த்துட்டான், கடைசியில உயிர் தெழும் போது யார் யாருக்கு மனைவி, யார் யாருக்கு கணவன், இப்படிலாம் சொன்ன உடனே ஆண்டவர் சரியான ஒரு பதிலை கொடுத்தார். இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, ஆண்டவர் ஏதோ தானியேல் புத்தகத்துல இருந்து எடுத்து பேசுவார், ஏன்னா அங்க புத்தகத்துல உயிர்த்தெழுதலை பற்றி வசனம் தெளிவா இருக்கிறது, இன்னும் வேறு சில இடங்கள்ல இருக்கு, தாவீது தீர்க்க தரிசனம் சொல்ல உயிர்த்தெழுதலை பற்றி வசனங்கள்லாம் இருக்கு. ஆனா இதையெல்லாம் எடுத்து பேசினா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, அதையெல்லாம் நாங்க நம்புறது இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துக்கு நல்லா தெரியும், இவங்களுக்கு ராஜாக்கள் புஸ்தகத்துல இருந்தோ வேற ஏதாவது சாமுவேல் புஸ்தகமோ தானியேல் புஸ்தகமோ எடுத்து பேசினால் இவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. அப்ப எந்த புஸ்தகத்திலிருந்து எடுத்து பேசினா ஒத்துக்குவாங்கன்னா, இவங்களுடைய முதல் 5 புத்தகத்திலிருந்து பேசினா ஒத்துக்குவாங்கன்னு அதை எடுத்துக்கிட்டாரு. அப்ப நமக்கு எதிர பேசக்கூடியவர்களுடைய நிலையை நாம் அறிந்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து எவ்வளவு சாதுரியமா பதில் சொல்றாரு பாருங்க. அதுல அவர் என்ன சொன்னாருன்னா, சரிப்பா நீங்க சொல்றீங்க செத்து போனவங்க இனிமேல் கிடையவே கிடையாது, அவங்க அழிஞ்சு போயிட்டாங்க, அப்படி ஒரு நபரே இல்லை, இனிமேல் அவங்களுக்கு உயிர்த்தெழுதலும் கிடையாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா தேவன் அப்படி சொல்லலையே. ஏன்னா தேவன் என்ன சொல்லுகிறார்? நான் ஈசாக்கின் தேவன், நான் யாக்கோபின் தேவன், ஆபிரகாமின் தேவன். எப்ப சொன்னாரு? அவங்க உயிரோடு இருக்கும்போதா சொன்னாரு? வாழ்ந்து மரித்து மண்ணோட மண்ணா போனதுக்கு அப்புறமும் நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க இல்லாமல் போய்விட்டால் இவர் எப்படி சொல்லுவாரு? ஆகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவன் மரித்தோர்களுக்கு தேவன் அல்ல, ஜீவனுள்ளோருக்கு தேவனாய் இருக்கிறான்னு சொன்ன மாத்திரத்துல ஒரு பதில் கூட அவர்களால் கொடுக்க முடியவில்லை. அவருடைய வாய்கள் அடைக்கப்பட்டது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, செத்து போனவர்கள் தேவனுடைய பார்வையில இல்லாமல் போனவர்கள் அல்ல, இருக்கிறவர்கள். இந்த அடிப்படையை அப்படியே யோபு புத்தகத்துக்கு கொண்டு வாங்க. யோபுவினுடைய குமாரர்கள் குமாரத்திகள் ஆரம்பத்துல பிறந்த அவர்கள் ஒருவேளை மரித்து போயிருக்கலாம், ஆனால் தேவனுடைய பார்வையில அவர்கள் இல்லாமல் போகவில்லை, இருக்கிறார்கள். சரிங்களா? சோ அவர்களுக்கு பதிலாக தேவன் பிள்ளைகளை பிறக்க வைக்கிறார். அந்த அடிப்படையில பார்த்தா அவருக்கு இரட்டத்தனையாய் கிடைத்திருக்கிறது. 20 பிள்ளைகள் இருக்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா அவங்களும் உயிரோட தான் இருக்கிறாங்க. ஆனா என்ன, இப்ப மரித்திருக்கிறார்கள், தேவனுடைய சமூகத்துல இருப்பாங்க. தாவீது சொல்லுகிறார், நான் இனி அந்த குழந்தையின் இடத்துல போவேன், அது என்னிடத்துல வராது, நான் அதன் இடத்துல போவேன் என்று சொல்லுகிறார் அல்லவா? அப்ப அந்த குழந்தை இங்கு வேண்டுமானாலும் பூமியில மரித்து போயிருக்கலாம், ஆனால் தேவனுடைய பார்வையில அவை இருக்கிறதாக தானே அர்த்தம். அப்ப இந்த அடிப்படையில இதை விளக்கும் பொழுது ஆண்டவர் இரட்டத்தனையாய் கொடுத்திருக்கிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த அடிப்படையிலும் இவைகளை வியாக்கியானம் செய்ய முடியும். ஒருவேளை உங்களுக்கு வேற ஏதாவது மாற்று கருத்து இருக்கும் பட்சத்துல நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க, நானும் தெரிந்து கொள்வேன். ஆனா இதை வைத்துக்கொண்டு ஒரு பெரிய டிபேட் பண்ணி அதை வந்து நாம வந்து அடிப்படை சத்தியத்தெல்லாம் இது மாற்ற போறது கிடையாது. ஸோ இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless.